இன்று நம்முடைய சிந்தனைக்கு விவிலிய பகுதியில் கூறப்படுகின்ற அருமையான ஒரு கருத்தை மனதில் கொள்வோம். யோவேல் நூலிலிருந்து அதிகாரம் 2 இறைவசனம் 21 இவ்வாறு கூறுகின்றது: மகிழ்ந்து களிகூரு, ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். உண்மையிலே நாம் மகிழ்ச்சியின் மக்களாக இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். அதைதான் இறைவாக்கினர் யோவேலும் நமக்கு இன்று தன்னுடைய அருமையான வார்த்தையின் மூலமாக மகிழ்ச்சியின் மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று. புனித அகுஸ்தீனார் கிறிஸ்தவர்களை பார்த்து கூறுகின்ற அருமையான கூற்று, அல்லேலூயாவின் மக்கள், உயிர்த்த ஆண்டவரின் மக்கள், நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியின் மக்கள் என்று கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைய தினமானது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அரும் பெரும் கொடை. சுகமாக, மகிழ்ச்சியாக, நோயின்றி நாம் இன்று இந்த நாளை துவக்கி இருக்கின்றோம். எனவே இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அந்த இறைவன் காட்டுகின்ற வழியில் நமது கடமைகளை நாம் செய்யும் பொழுது மகிழ்ச்சியின் மக்களாக நாம் நம்மையே மாற்றிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சி என்பது நம்மிடம் இருக்கின்ற பொருட்களின் மூலமாகவோ பெற்றிருக்கின்ற பட்டங்களின் மூலமாகவோ நம்முடைய உல்லாச வாழ்க்கையிலிருந்து வருவது கிடையாது. உண்மையான மகிழ்ச்சி இறைவன் தருகின்ற அருமையான கொடை. அவரோடு கொண்டிருக்கின்ற உறவிலேதான் நிறைவான மகிழ்ச்சி கிடைக்கும். உம்மிலின்றி எதிலும் எனக்கு மகிழ்ச்சி கிடையாது என்று புனித அகுஸ்தீனார் இதற்காகவே கூறுகின்றார். எனவே இன்றைய தினத்திலே மகிழ்ச்சியின் மக்களாக மாற வேண்டும் என்றால் இறைவன் நமக்கு செய்து வருகின்ற அனைத்து நல்ல காரியங்களையும் நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி கூறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து மகிழ்ச்சியின் சின்னங்களாக இன்று உங்களை மாற்றுவாராக. ஆமென்.